அவங்க ஒரு கூட்டா இருப்பாங்க, அது வாழும். ஏன்னு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு கட்டமைப்பு வச்சிருப்பாங்க, ஒரு கோட்பாடு வச்சிருப்பாங்க. எப்படி நம்ம இது.
உதவிகள் மற்றும் உறுப்பினர் அட்டை பெறுவது அது சம்பந்தமாக இங்கே உங்களெல்லாம் அழைச்சிருக்காங்க. உங்களெல்லாம் சந்திக்கிற வாய்ப்பை எங்களுக்கு தந்து எங்களையும் இங்கே இந்த நல்ல நிகழ்வுக்கு அழைத்திருக்கின்ற கூட்டத்திற்கும் மரியாதைக்குரிய எஸ் சபரீசன் உள்ளிட்ட அனைவருக்கும் மாநகரத்துடைய துணை மேயர் கூட்டத்திற்கும் மரியாதைக்குரிய ஆனந்த மா- மாமன்ற உறுப்பினர் செல்வியார் அவர்களே, மேடையில் இருக்கிற சான்றோர் பெருமக்களே, தலைவர்களே, எனக்கு முன்பு பேசிய சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் மீண்டும் இன்றைக்கு அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு எண்ணற்ற திட்டங்களையும் நல உதவிகளையும் தந்து ஒரு அரசுக்கும் உங்களுக்கும் பாலமாக இது போன்ற சங்கங்கள் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. அதன் வாய அதனுடைய தொடர்ச்சியாக தான் போற்றத்திற்குரிய மரியாதைக்குரிய சகோதரர் சபரீசன் அவர்கள் தொடர்ந்து இது போன்ற நலப்பணிகளில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டு அந்த அமைப்பின் மூலமாக தொழிலாளர்களுக்கு, ஏழை எளியவர்களுக்கு, சமூகத்தின் விளிம்பில் இருக்கின்ற அந்த தொழிலாளர்களுக்கு சேர வேண்டிய உரிமை தொகையாகட்டும் உரிமைகளாகட்டும் பெற்றுத் தருவதில் முன்னணி ஒரு நிறுவனமாக, முன்னணி ஒரு சங்கமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே அவருக்கும் அவரை சார்ந்தவர்களுக்கும் நன்றியை சொல்லி வருகை தந்திருக்கின்ற அத்துணை பேரும் நீங்கள் நலவாரியத்துடைய அந்த விவரங்களையும் உரிமைகளையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படி நீங்கள் உறுப்பினராக்கிக் கொள்வது, அந்த உறுப்பினராகுவதன் மூலமாக உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கின்றன, அந்த விழிப்புணர்வை நீங்கள் பெற வேண்டும். பெறுவது மட்டும் இல்லாமல் உங்கள் அருகாமையில் இருக்கின்ற இல்லை உங்கள் உறவினர்கள் இல்லை உங்கள் நண்பர்கள் அத்தனை பேருக்கும் அரசுடைய சலுகைகள், அரசுடைய உரிமைகள், அந்த மானியங்கள் என்ன என்னமா கொடுக்கின்றார்கள் என்பதை நீங்கள் எடுத்து சொல்லி அரசுடைய அந்த திட்டங்களை நல வாரியத்துடைய வாயிலாக நீங்கள் முழுமையாக பெற வேண்டும் என்பதை இங்கே சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு நன்றி.
அவர்கள் நல வாரிய உறுப்பினர்கள் உறுப்பினர் சீட்டை வழங்கும் விழா, அதோடு சேர்ந்து நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா என்று பல திட்டங்களை தீட்டி இந்த சங்கத்தை உருவாக்கி உங்களெல்லாம் அழைத்து ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. என் எஸ் மாதேஸ்வரன் அவர்களே, இந்த மேடையில் அமர்ந்திருக்கின்ற நம்முடைய பகுதியினுடைய வார்டு கழக செயலாளர் வருகிறார். நானும் பல கூட்டங்களில் உதவிட வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தோடு அவருக்கு சுய உதவி குழுக்கள் மூலமாக அவர் எண்ணற்ற தேவைகளும் அவர் செய்து கொண்டிருக்கார் என்றது இந்த கூட்டத்தின் வாயிலாக பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். அதே மாதிரி இந்த நலவாரிய உறுப்பினர் வழங்கும் விழா இன்னைக்கு இது கடந்த காலங்களில் முன்னாள் முதல்வர் கழக தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்ட ஒரு திட்டம். இந்த திட்டத்தின் மூலமாக பல்வேறு ஏழை எளிய மக்களுக்கு, தொழிலாளர்களுக்கு பயன்படும் வகையில் இந்த திட்டத்தை பல லட்சக்கணக்கான மக்கள் இதை வாங்கி அதனால் பயனடைந்து அடைந்து கொண்டு இருக்கிறார். அதுக்கு காரணம் இந்நாள் நம்முடைய கழக தலைவர் அண்ணன் தளபதி அவர்கள் அதை தொடர்ச்சியாக ஏழை எளிய மக்களுக்கு, பின்பற்ற மக்களுக்கு அனைவருக்கும் உதவிட வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு இந்த திட்டத்தை பயன்பாட்டுக்கு கொண்டு வந்து அந்த மக்களுக்கு சேமிப்பு வகையில் அதை தொடர்ச்சியா செய்து கொண்டிருக்கார். அதே மாதிரி.
சேலம் மண்டல பாலதண்டாயுதம் கட்டுமான மற்றும் அமைப்பு சாரா தொழில் சங்கம் சார்பாக ஒசூர் தமிழ்நாடு ஹோட்டலில் நடைபெற்ற இந்த மாபெரும் விழாவில் நலத்திட்ட உதவிகளுக்கான அட்டைகள் வழங்கப்பட்டது. இதில் பங்கேற்ற இருநூறுக்கும் மேற்பட்ட மக்கள், இதில் நூறு ஆண்களுக்கும் நூறு பெண்களுக்கும் நலத்திட்ட உதவிகளுக்கான அட்டைகள் வழங்கப்பட்டது. மேலும் பல்வேறு கட்டுமான சங்கத்தில் இருக்கும் அமைப்புகளில் பெயிண்டர் சங்கம், கார்பெண்டர் சங்கம், டைல் சங்கம் உட்பட்ட பல்வேறு சங்கத்தினர் கலந்து கொண்டனர். இவர்களுக்கு மிகப்பெரிய விழிப்புணர்வும் கொடுத்து இந்த நலத்திட்ட உதவிகள் எப்படி பயன்படுது, இதை எப்படி அவங்க அரசாங்கத்துக்கிட்டேருந்து பெறணுன்றதை அவங்களுக்கு வந்து தகவல் கொடுத்து அனைத்து கட்சி உறவுகளும் நம்மிடம் இணைந்து இந்த விழாவை சிறப்பித்து கொடுத்தார்கள். மேலும் இந்த அமைப்பு மிகப்பெரிய ஒரு வெற்றியாக மாறி இன்றைக்கி சேர்ந்த இரநூறு பேர் ரெண்டாயிரம் பேராக மாறணும் அப்படின்ற ஒரு கோரிக்கையோட அண்ணன் சபரீசன் தலைமையில் நடைபெற்ற இந்த விழா மாபெரும் வெற்றியை அடையணும் அப்படின்னு நன்றி உரை கொடுத்து இந்த விழாவை வந்து சிறப்பித்து முடித்து கொண்டார்கள்.
தகவல் சார்.
இன்றைக்கி வந்து ஒரு அஞ்சு பேருக்கு இந்த ஓய்வூதிய அட்டைகளை வந்து வழங்கப்பட்டோம். இதில் வந்து ஓய்வூதியம் எப்படி எப்படி கொடுக்குறாங்க, அதே மாதிரி மாணவர்களுக்கு வந்து எண்ணற்ற சலுகைகள் பண்ணித்தரோம். அந்த அந்த சலுகைகளுக்கும் ஓய்வூதியத்துக்கும் இன்றைக்கி வந்து ஒரு அஞ்சு பேர் ஓய்வூதியம் கொடுத்தோம். மாணவர்களுக்கு வந்து ஊக்கத்தொகை மற்றும் ஊக்க பரிசுகள் வந்து வழங்கப்பட்டனர். மேலும் இந்த ஓய்வூதியம் எப்படி பெறணும், திருப்பி புதுசாக அப்ளை பண்ணுறவங்களுக்கும் விழிப்புணர்வு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி இந்த இது வரைக்கும் ட்ராவல் ஆனவங்க எப்படி ரினியூவல் பண்ணிக்கணும் கார்டுங்களை, இது எல்லாத்தினுடைய கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் வந்து இன்றைக்கி மேடையில் வந்து தெரிவித்து கொடுத்துருக்கீங்க.
உங்கள் பேர் சார்?
என் பேர் கார்த்திக் ஸ்ரீனிவாசன்.